Hey guys, N D Venus அப்படின்ற I E M பற்றி பார்க்கலாமா? I E M அப்படின்றது என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இன் இயர் மானிட்டர் இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக அதிகமாக பேசப்படுற இயர்ஃபோன்ஸ் இதுவாக தான் இருக்குது. ஸோ அதனால் நாமளும் ஒன்று வாங்கியிருக்கோம். உண்மையாகவே எப்படா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வெறும் எழுநூறுபா அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்லாம் வந்தது. ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அன்பாக்ஸ் பெருசாலாம் இல்லைங்க, கீழேருந்து அப்படி புஷ் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஓப்பன் ஆகும். உள்ள ஒன்றும் இல்லையா? இருக்காது. எப்படி இருக்கும்? நான் தான் ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்த்துட்டேனே. ஸோ சும்மா காமிக்கிறதுக்காக ஒரு குட்டி அன்பாக்சிங் இதை போடுவோம். இப்போது இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இருந்தது. அது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கேரி பண்ணுறதுக்கான ஒரு பவுச், அது போக எக்ஸ்ட்ரா இயர் டிப் இருந்தது. உங்கள் காதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். எனக்கு அதில் இருந்தது செட் ஆச்சு, அதனால் மாற்றலை. இயர்ஃபோன்ஸ் இன்னும் காமிக்கிறேன், எடுத்து காமிக்கிறேன். இதுதாங்க அந்த ஐஎம்ஸ். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டிசைன். எப்போவுமே ஐஎம்னா இந்த மாதிரி தான் டிசைனில் இருக்கும், வித்தியாசமான டிசைன் சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டான டிசைன். நம்ம வந்து ப்ளூ கலர் வேரியண்ட் வாங்கியிருக்கோம். காதில் ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்குது. இதில் இருக்கிறதே ரொம்ப பக்காவான ஃபிட்டிங் இருக்குது. அது போக இதுக்கு வந்து ஒயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தருவாங்கங்க. நமக்கு மாட்டிலாம் வராது. ஸோ ஏன்னா ஐஎம் நல்லா இருக்குது, ஒயர் மட்டும் போயிடுச்சு அப்படின்னா ஒயரை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் ஒயர் இந்த மாதிரி வரும். நம்ம என்ன பண்ணணும், இந்த ஐஎம்மை தூக்கி கரெக்டான இடத்துல வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி அமுக்குனா மாட்டிட்டோம், அவ்வளோதான், சிம்பிள். அதிலே வந்து லெஃப்ட் இது ரைட் இது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து மாட்டிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஐஎம் பற்றி பார்த்துடலாமே. இந்த ஒயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வித்தியாசமான கேபிளாக இருக்குது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் சிக்கே ஆகலை. ரெண்டாவது இதில் வந்து டைப் சி வேரியண்ட்டும் இருக்குது, நமக்கு வந்து three point five mm jack வேரியண்ட்டும் இருக்குது. எனக்கு வந்து three point five mm jack variant நல்லாயிருக்கும் தோணுச்சு, அவுட்புட் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால் வாங்கிட்டேன். மற்றபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெகுலராக ஐஎம் கொஞ்சம் விலை கூடின ஐஎம் கூட நமக்கு வந்து கண்ட்ரோல் வராது, மைக் கண்ட்ரோல். ஸோ இதை வந்து மைக் கொடுத்துருக்கிறதுனால நம்ம டேரெக்டாக கால் பேசணும் அப்படின்னா பேசிக்கலாம். நல்லா இருந்தது. சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருந்தது அப்படின்றதான் முக்கியம். ஃபஸ்ட்டு அதை சொல்கிறேன். இப்போ வந்து என் காதில் ஒரு சாங் ப்ளே பண்ணியிருக்கேன், டேரெக்டாகவே எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா இது வந்து ஒரு ஒரு மைல்டான டோன் உள்ள ஒரு இயர்ஃபோன்ஸாக இருக்குது. பேஸ் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது, ட்ரபிள் கொஞ்சம் பூஸ்டடாக இருக்குது. நீங்கள் வந்து தூங்கும் போதெல்லாம் சாங் கேட்கணும், எனக்கு வந்து பேஸ் அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக வோக்கல்ஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அது போக ஐஎம்க்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா சவுண்டை கிளியராக எடுத்து கொடுக்குறது. எங்கள் பேக்ரவுண்டில் என்ன மியூசிக்ஸ் போயிட்டுருக்கு, வாய்ஸ் தனியாக, அதுக்கு பின்னாடி சின்னதாக டிங் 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 அப்படின்ற சவுண்டு. ஸோ இதை எல்லாமே தனியாக ஃபீல் பண்ண வைக்கிது. குறிப்பாக நான் என்ன என்னோடய எடிட்டிங்லாம் யூஸ் பண்ணும்போது இப்போ ஃபேன் போட்டுட்டு தெரியாமல் ஷூட் பண்ணிட்டேன் அப்படின்னாலோ, வெளியே இருந்து காற்றடிக்குது அப்படின்றனாலோ அந்த அந்த விண்ட் நாய்ஸ் வந்து நமக்கு தனியாக தெரியுது. நான் பேசிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அந்த விண்ட் நாய்ஸ் தனியாக தெரியுது. நான் எடிட் பண்ணும்போது இதை போ இந்த இயர்ஃபோன்ஸ் போட்டு எடிட் பண்ணால் எரிச்சல் ஆயிரும். என்னடா பின்னாடி சவுண்டு கேட்டே இருக்கடா, சவுண்டு கேட்டே இருக்குடா அந்த மாதிரி. அதனாலே இதை போட்டு எடிட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து நார்மலாக ஸ்பீக்கரில் கேட்டாலும் நார்மலாக மொபைல் கேட்டாலும் அது தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அதை நினச்சி நம்ம வருத்தப்பட்டு என்ன பண்ணேன், ஏன்னா சமீபமாகவே சவுண்டு சரியில்லாமல் இருந்தது வீடியோவில். ஸோ அதனால் ரொம்ப இரிட்டேட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே இந்த இயர்ஃபோன்ஸ் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இது வந்து என்னோட ஐடெல் மொபைலையும் யூஸ் பண்ணியிருக்கேன், என்னோட எல்ஜி மொபைலையும் யூஸ் பண்ணியிருக்கேன். என்னங்க பாட்டை நிறுத்திப்போம், எல்ஜி மொபைலையும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஐஇஎம்ஐ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆசைப்பட்றீங்க, சவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தைரியமாக இந்த ஐஇஎம் போகலாம். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எழுநூறுபாய்க்கே வேறு லெவல் ஒர்த்துங்க. ஏன்னா நான் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் போட்டு கேட்கும்போது அங்கங்கே சுற்றி சுற்றி அந்த சவுண்டு, அதில் இருக்கிற கிறிஸ்டல் கிளியரான கிளியரான சவுண்டு, அது போக அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக கிடச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி ரொம்ப நேரம் பாட்டு கேட்டே இருந்துட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு பாட்டு பிடிக்கும். நான் நார்மலாக ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா டிடபிள்யூஎஸில் தானே கேட்டுட்ருக்கேன். என்கிட்ட எக்ஸ் எக்ஸ்பென்சிவான டிடபிள்யூஎஸ் இல்லை, ஒரு நல்ல சவுண்ட் குவாலிட்டி கிடச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு தைரியமாக போகலாம். இந்த ப்ரைஸிங் உங்கள்கிட்ட இருந்து தான்.
குறிப்பாக எம்பி த்ரீ சாங்ஸ் கேட்குறத விட நீங்கள் எஃப்லாக் ஃபார்மேட் சாங்ஸ்லாம் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வித்தியாசத்தை ஃபீல் பண்ணுவீங்க. நார்மல் இயர்ஃபோன்ஸ்லேருந்து இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்றத.
ரொம்ப முக்கியமான விஷயம் பேஸ். பேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற அளவு இருக்காது. பேஸை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஃப்ளாட்டான பேஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு சாங் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை இதை கேட்கலாம். நல்லா குத்து சாங் தான் நான் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது செட் ஆகும்னு எனக்கு தோணலைங்க. ஓவராலாக எழுநூறுவாய்க்கு ஒரு ஒரு ஒர்த்தான ஐஎம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இதில் வந்து டைப் சி வேரியண்ட்டும் இருக்குது. அது வந்து தொள்ளாயிரரூபா பக்கத்தில் வருது. ஸோ உங்களுக்கு எது தேவை அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனை தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா என்னோடய டேபை யூஸ் பண்ணுறேன். ஸோ இது போதும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் வாங்கியிருக்கேன். லிங்க் என் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நான் வாங்கின ஒரு ஐஎம் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. வேற ஒரு நல்ல வீடியோ வந்து பார்க்கலாம்.